அன்பார்ந்த அய்யனார் கருப்பட்டி வாடிக்கையாளர் பெருமக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு அதிசயம் காட்ட போகிறேன். அதாவது பனையில் வந்து ஆண் பனை பூக்குது பார்த்துக்கங்க. எங்கள் ஊரில், எல்லா ஊர்லேயும் பூக்கும், நான் எங்கள் ஊரில் பூக்கிறத அதிசயமாக சொல்கிறேன். இப்போது நம்ம பெண் பனைன்னு பார்த்தோம் இல்லையா, அதுதான் நொங்கு நொங்கு தருது, பனம் பழம் தருது. அதை அதுக்கு முந்தின ஒரு பாலையில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பதநீர் எடுக்கிறோம். இந்த பனையை பொறுத்த மட்டும் இது ஆண் பனை. இப்போ ஏற போகிற எங்கள் மச்சான் அந்த ஆண் பனைக்கு பக்கத்தில் நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். ஆண் பனையை பொறுத்த மட்டும் இந்த பூவை பாருங்களேன், இந்த பூவெல்லாம் பதநீரில் கிடந்திருக்குன்னு பார்த்துருப்பீங்க. இந்த ஆண் பனை வந்து பூக்கும். இந்த ஆண் பனை பூவோட வித்தியாசம்தான் நமக்கு வந்து பெண் பனைக்கு வந்து பலன் கொடுக்குது. இந்த ஆண் பனையில் வந்து ரெண்டு விதமான பலன் கிடைக்கும். ஒரு விதமான பலன் வந்து இந்த பாலை இப்படி விரிய முன்ன அடக்கி ஒடுக்கி இருக்க போகும்போதே அந்த நெட்டு தெரிஞ்ச உடனே நாங்கள் கட்டுப்பாலையாக தீர்த்துருவோம். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கட்டுப்பாலை பனை வந்து ஆண் பனை. கட்டுப்பாலை பனையத்தில் அதை இடுக்கி நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்து இது வந்து பெண் பனை பார்த்துங்க. பெண் பனை வந்து சாரி பெண் பனை வந்து நொங்கும் இதுவும் தர்றது உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இது வந்து ஆண் பனையிலேயே அடுத்த ஸ்டேஜ். அதாவது நம்ம பாலையில் குட்டி குட்டியாக இருக்க போகும்போது இடுக்கி பதநீர் எடுக்கணும் இல்லையா, அதுக்கு அடுத்து அந்த பாலையை நம்ம கவனிக்காமல் விட்டோம்னா இந்த மாதிரி பாலை விரிஞ்சு பூக்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஆண் பனை பூக்கும் பார்த்துங்க. இந்த மாதிரி விரிஞ்ச பாலை பூத்த பின்னாடி நாங்கள் என்ன பண்ணுவோம், இதை அப்படியே நெருக்கி வச்சு ரெண்டு மூணு ஒன்றா வச்சு அப்படியே கெட்டி இதை வந்து இடுக்கி மறுபடியும் இதிலேருந்து பதநீர் எடுக்க ஆரம்பிப்போம். அந்த பதநீர் எடுக்கிற பாலை தான் இது. இந்த பாலை வந்து பதநீர் எடுக்க ஆகலைன்னு மச்சான் வெட்டி போட்டார் வேறு பனையில், அதை தான் எடுத்து வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்போது மேலே ஏறி போய் மச்சான் வந்து என்ன பண்ணுவார்னா, இந்த மாதிரி பாலையில் நல்ல பருவ ப பருவமான பாலை, அதாவது பதநீர் தரும் பருவம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பாலையில் இடுக்கி மேலே பனைச்சி வைப்பாரு. ஏறுங்க மச்சான் பார்க்கலாம்.
எங்கள் அத்தை என்ன செய்றா?
எங்கள் அத்தை பையனை கேட்க.
நீ ஏன் ஒன்றரை காணும்
வருவா வருவா, கவலைப்படாதீங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சேகரித்து தான் கருப்பட்டி அனுப்பிட்டுருக்கோம். இந்த பாருங்க, ஆண் பனை பூத்ததுனால பூத்த பாலையில் வண்டு தேனீக்கெல்லாம் தேன் எடுக்கு பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக நிறையா பட்டாம்பூச்சி மாதிரி உள்ள பூச்சிகள்லாம் அதில் வந்து அந்த ஆண் அந்த அளவரையில் பாலையில் வந்து பூ எடுக்கும், பூவில் வந்து தேன் குடிக்கும். மச்சான் வந்து இடுக்கிட்டார். இடுக்கின பிறகு இன்னும் குறை இடுக்குக்கு இன்னைக்கு போயிருக்காரு. ரெகுலர் இடுக்கு வந்து வழக்கமாக எடுக்கிறது தான்.
பதனி வெட்டுறோம்னு சொல்லுங்க.
ஆமாம், இன்றைக்கி இடுக்கி முடித்து பதநீர் சொட்டு போட ஆரம்பிச்சிருச்சு. சொட்டு போட்ட உடனே கலசம் கட்டி பதநீர் இறக்க போகிறோம்.
AYYANAR கருப்பட்டியை பொறுத்த மட்டும் இப்படி எல்லா இடங்கள்லையும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்கிற கருப்பட்டியை பிரமாதமாக அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்ன லெவலில் கிடைக்கிற ப கருப்பட்டி தான் உங்களுக்கு மொத்தமாக உங்களுக்கு ஒரு கிலோ பேக்கிங், ரெண்டு கிலோ பேக்கிங் அப்படின்னு வருது. நம்ம இதை தவிர ஒரு பதினாறு ஐட்டம் தயார் பண்ணுறோம், உங்களுக்கு தெரியும். சுக்கு கருப்பட்டி, ஆயுர்வேத கருப்பட்டி, அதுக்கு அடுத்து பனம் கற்கண்டு தெரியும். இப்போ நம்ம வேம்பார் காட்டில் இருக்கோம் பார்த்துக்கோங்க. வேம்பார் காட்டை பொறுத்த மட்டும் கருப்பட்டிக்கு சூப்பராக இருக்கும். சாயல்குடி காடு வந்து கற்கண்டுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா வேம்பார் காடை பொறுத்த மட்டும் மணல் பகுதி பார்த்துங்க. இந்த காட்டில் உள்ளது கருப்பட்டிக்கு சூப்பராக இருக்கும். செம்மண் பகுதி வந்து சாயல்குடி காடு. சாயல்குடி காடை பொறுத்த மட்டும் செம்மண் பகுதியாக இருக்கிறதுனால அங்கே வந்து உங்களுக்கு கற்கண்டு தயார் பண்ணுறதுக்கு நல்லா வாசமாக கமகமான்னு இருக்கும் கற்கண்டு. அதனால் நம்ம எல்லா ஏரியாவிலையுமே பனை மரம் வச்சுருக்கோம். நம்ம தோட்டத்தில் உள்ளதான் உங்களுக்கு அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் எல்லாமே நம்பிக்கையாக வாங்கி நிறையா பிள்ளைகளுக்கு நல்ல உணவாக கொடுத்து இன்புற்று வாழ வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.